कंसचाणूरमर्दनं தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஸ்ரீகிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஓம். அத்யாத்ம, ஆத்மாவை பற்றி, ஆன்மீகம், ஆத்மா, அது மருவி ஆத்மா, ஆன்மா, ஆன்மாவை பற்றி அத்யாத்ம பாவனை, அத்யாத்ம ஆத்மீக பாவனை, அத்யாத்ம பிரவருத்தி, ஆன்மீக தன்மை. இப்படி இந்த அத்தியாத்மத்தை பற்றி நம்ம சர்ச்சை செய்து கொண்டிருக்கிறோம். அது எப்படி நமக்கு கண்ணுக்கு படுது, யாரிடம் நமக்கு கண்படுகிறது, புரிந்து கொள்ள முயற்சி. நமக்குள்ளே இருக்குதா, ஒரு அம்சமேனும் இருக்கா, புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறோம். எளிமை, சரள மனப்பான்மை, இது நம்ம முதல்ல பார்த்தோம். அடுத்த ஒரு லட்சணம் பயமின்மை, அபயம். நம்முடைய தெய்வ விக்கிரகங்கள், தெய்வ ஸ்வரூபங்கள் எல்லாம் ரெண்டு கைகள் கொண்டுள்ளன. ஒரு கை இப்படி அபயஹஸ்தம், பயப்படாதே, பயம் கொள்ளாதே என்று சொல்லும் ஒரு கை, அபயம். நம்ம இங்கே அதை உபயோகப்படுத்தும் போது சரணடைதல், அவனை தஞ்சம் புகுதல் அப்படின்னு அர்த்தத்தில் அதிகமாக உபயோகமாகுது. ஆம், அதுவும் உண்மை. தஞ்சமடைந்தால் பயம் போகும். ஆனால் அது மட்டும் இல்லை, நமக்குள்ளே இருக்கிற ஒரு பாவனை பயம் இன்மை, அபயம். பரதன் அவனுடைய தன்னுடைய அப்பான்னு தெரியாமல் அந்த குதிரை வீரன் கிட்ட கேட்டது. காட்டில் ரிஷி முனிவர்கள் மத்தியில் வளர்ந்து கொண்டிருக்கிற பரதன் இவன்தான் தன்னுடைய அப்பா அப்படின்னு தெரியாமல் அவனிடமிருந்து பிரிந்திருக்கும் தாய், அந்த தாயோடு காட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறான். சின்ன குழந்தை, ஐந்து வயசு குழந்தை. அவன் தன்னுடைய அந்த குதிரை மேல் அமர்ந்திருக்கிற துஷ்யந்தனை பார்த்து கேட்டது, பயமா அப்படின்னா என்ன? பயமறியாத ஒரு தன்மை.
ஸ்ரீ பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார், அடே காலா வாடா உன்னை காலால் எட்டி உதைக்கிறேன் என்று சொன்ன பயமின்மை. பயமறியாது. புலை அச்சம் போய் ஒழிதல் வேண்டும். மரணத்திற்கு ஒப்பான பயம் அழிந்துவிட வேண்டும். ஸ்ரீ நம்முடைய டாக்டர் ஹெட்கேவார் சின்ன பையனாக இருக்கும்போது மூன்றாம் வகுப்பில் அந்த அம்மா பிரிட்டிஷ் ராணியாருடைய முடிசூட்டு விழாவுக்காக பள்ளிக்கூடத்தில் கொடுத்த லட்டுவை எடுத்து தூக்கெறிந்துட்டு அந்த அந்த ஆசிரியையும் அந்த கல்வி அதிகாரியும் அவரை பார்த்து கேட்டபோது, அவளுடைய முடிசூட்டு விழா, அதை நான் நீ கொண்டாடணும், எனக்கு இனிப்பு கொடுக்கணும், அந்த நான் இனிப்பை அந்த நான் சாப்பிடணுமா என்று கேட்ட எட்டு வயது குழந்தை, அந்த பயமின்மை. சாவர்கர் இருபத்தைந்து இருபத்தைந்து வருஷ ரெண்டு இரட்டை ஆயுள் தண்டனை அந்தமானில் தீவில் பயங்கரமான ஜெயில். அந்த தீர்ப்பு கிடைத்த போது, அட போயா உன்னுடைய ஆட்சி எத்தனை வருஷம் இருக்குமான்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன பயமின்மை. அந்த சிறையில் உட்கார்ந்திருந்து சாகரா பிராண தழமழலா சுதந்திரத்தே பகவதி, சுதந்திர பகவதியே என்று பாடிய பயமின்மை. சத்ரபதி சிவாஜி சிறுவனாக இருக்கும்போது இது நம்மால் முடியுமா என்றெல்லாம் யோசனை பண்ணாமல், அவருடைய அப்பாவே ஒரு அதில் ஷா, பீஜாப்பூருடைய முஸ்லீம் சுல்தான், அவனுக்கிட்ட தளபதியாக வேலை செய்கிற ஒரு சூழ்நிலையில் அம்மாவோட தனியாக ஒரு சின்ன கிராமத்தில் மகாராஷ்டிராவில் இருக்கிற அந்த சிறுவன் தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் ரோஹிதேஸ்வரன் ரோஹில்கண்ட் என்ற அந்த கோட்டையில் இருக்கிற சிவன் கோவிலில் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, நாட்டுடைய சூழ்நிலையை பேசிக்கிட்டு இருக்கும்போது எழுந்து நின்று தன்னுடைய வாளால் தன்னுடைய கட்டை விரலை அறுத்து அந்த இரத்தத்தால் அந்த ரோஹிதேஸ்வரனுக்கு சிவனுக்கு பூஜை அபிஷேகம் செய்து சபதம் எடுத்த அந்த பயமின்மை. இங்கிலீஷில் பல வகையான பயங்களை வர்ணனை பண்ணுறது. ஃபோபியா, தனிமைக்கு பயம், இருட்டுக்கு பயம், உயரத்திற்கு பயம், ரெண்டு பேர் நாலு பேரால் சூழப்பட்டிருக்கும் போது பயம், பூச்சிக்கு பயம், இப்படி பல வகை பயங்கள் இருக்காம். அதெல்லாம் இல்லை, ஒரே ஒரு பயம்தான் இருக்கு, மரண பயம். மரண பயம் மட்டும்தான் இருக்கு மனுஷங்கிட்ட. நான் அழிந்து போய்விடுவேன், நான் செத்து போய்விடுவேன் என்ற பயம். அந்த ஒரு பயத்தை நீக்கிவிட்டால், மரண பயத்தை நீக்கிவிட்டால் பயமின்மையை அடைந்து விடலாம். அடே வாடா காலா, உன்னை காலால் எட்டி உதைக்கிறேன்னு சொன்னான் பாரு பாரதியார். மரணம்தான் நம்மை பயமுறுத்தும் ஒரு விஷயம். அது அறியாமையுடைய வெளிப்பாடு. நான் செத்து போயிடுவேன், நான் இந்த உடம்பு, இந்த உடம்பு தன்னுடைய தன்மை இயற்கைப்படி வளர்றது, வாழறது, தேய்ந்து போகிறது, செத்து போகிறது. அது உடம்புடைய தன்மை. நோய் கொள்வது உடம்புடைய தன்மை, பசி எடுப்பது உடம்புடைய தன்மை, தர்மம், சரீர தர்மம். அதனால் மரணம் உடம்புக்குத்தான், சரீரத்துக்குத்தான் மரணம் என்ற ஞானம் இல்லாமை, அஞ்ஞானம், அதன் காரணமாக பயம். இந்த உடம்பு, நான் சம்பாதித்த இந்த சொத்துக்கள், நான் சம்பாதித்த இந்த பணம், நான் சம்பாதித்த இந்த புகழ், இந்த பதவி, இதெல்லாம் போயிருங்கிற பயம். இந்த பயம் அஜ்ஞானம். இது போகும், வந்திருப்பதெல்லாம் போகும், போவதற்கே வந்திருக்கு, வந்திருப்பதெல்லாம் போகும், போனது திரும்பி வரும். அது ஞானம். அந்த ஞானத்தின் குற்றம், குறையால் குறை குறையால் பயம். போயிரும், போயிருமோ என்ன சந்தேகம், போகும். ஜாத்தஸ்ய ஹி துருவ மிருத்யு துருவம் ஜன்ம மிருதஸ்ய. எதெல்லாம் பிறந்திருக்கோ அது சாகும், எதெல்லாம் செத்திருக்கோ அது வரும். அழகா, அதுக்கு எதுக்குடா பயப்படுற அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானம் இருந்தால் பயமின்மை. அந்த ஞானத்தில் குறை இருந்தால் பயம். ஸோ இந்த மாதிரி நிஜமான அந்த நானை உணர்ந்து விட்டால், நான் தொடர்ந்து இருக்கு, அதற்கு அழிவில்லை, அதற்கு மரணமில்லை என்பதை அறிந்து விட்டால், உணர்ந்து விட்டால், அவன் அர்ஜுனன் கேட்கிறான் பாரு, நீ எப்படா நீ வந்து சூரியன்கிட்ட சொன்னேன்னு கே சொல்கிற, சூரியனை எத்தனையோ லட்ச வருஷங்களுக்கு முன்னால் இருந்து இருக்கு, நீ இப்போதானே எனக்கு முன்னால் ரெண்டு மூணு வருஷங்கள் முன்னால் பிறந்திருக்கிற, அப்படின்னும் போது அவன் திரும்ப சொல்கிறான், நான் பல ஜன்மங்களை எடுத்திருக்கிறேன், பல முறை இந்த பூமிக்கு வந்திருக்கிறேன், நீயும் அதே மாதிரி ப பல முறை வந்திருக்கிறாய். ஆனால் என்னுடைய ஜன்மங்கள் அனைத்தையும் நான் அறிவேன், உன் பிறவிகளை முன் பிறவிகளை நீ அறிவாலில்லை. அந்த அறியாமையினால செத்து போயிடுவேங்கிற பயம், அந்த மரண பயம் மட்டும்தான் பயம். அதை ஒழித்து விட்டால் பயமின்மை. பயமின்மை ஆத்மீகத்தின் லட்சணம், வெளிப்பாடு. அதை நம் சாதுக்களில் பார்க்கலாம். சூரதாசர்கிட்ட அக்பருடைய ஆள் வரான், வந்து வாளை எடுத்து வரான், வா சபைக்கு வந்து பாடு, அக்பர் முன்னால் க தலை வணங்கு அப்படின்னு சொல்கிற சூரதாஸ். அவர் சும்மா பக்கிரி, கோவணாண்டி, தெருவுதில் இருக்கிறவர், கண்ணு குருடர். அடப்போட, நீ என்னுடைய உடம்பைத்தானேடா வெட்டுவ, வெட்டிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த பயமின்மை. அந்த பயமின்மை ஆத்மீகத்தின் அத்தியாத்மத்தின் மிக முக்கியமான இன்னொரு லட்சணம். எளிமை, அபயம். அந்த அபயத்தை வளர்த்து கொள்ள முடியுமா? முயற்சி செய்ய முடியுமா? கஷ்டம். அதற்கான ஒரு வழிமுறை இருக்கா? கொஞ்சம் கஷ்டம். ஆனால் முயற்சி செய்யலாம். ஏன் பயப்படுகிறேன்? வெறும் கேள்வியை கேட்டு என்ன ஆகும் என்று பயப்படுகிறேன். சரி, நீ நினைத்தபடி அது ஆனால் என்ன ஆகும்? அதுவும் நடந்துவிட்டால் என்ன ஆகும்? அல்டிமேட் என்ன? அல்டிமேட் கடைசியாக உச்சபட்சமாக என்ன நடக்கும்? நான் அதற்கு தயார் என்று சொல்லிவிட்டால் பயம் போய்விடும். அபயம். நான் சேர்த்து வைத்திருக்கிற இந்த சொத்து சுகம் இல்லை, இதெல்லாம் போகும். அவன் சொல்லுவான் இல்லையா, சம்ஸ்கிருத சுபாஷிதத்தில், சொத்தெல்லாம் பணமெல்லாம் அலமாரி வரைக்கும் தான், மனைவி வீட்டு வாச கதவு வரைக்கும் தான், பந்துக்கள் சுடுகாடு வரைக்கும் தான், பசுக்கள் தொட்டி வரைக்கும் தான். தொட்டில் அந்த பசு கட்டப்பட்டிருக்கிற தொட்டி, பந்துக்கள் சுடுகாடு வரைக்கும் தான். இந்த தேகம், இந்த சரீரம் கூட அந்த சிதை வரைக்கும் தான். சிதையில் வைக்கிற வரைக்கும் தான் தேகம், அதுக்கு பிறகு அது சாம்பல்.
அந்த கண்ணதாசனுடைய அழகான பாட்டு இருக்கு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை கடைசி வரை நான் மட்டும். என்னுடைய கர்மங்கள், என்னுடைய கர்ம பந்தங்கள், கர்ம வினைகள், இதுதான் என்னோட இருக்கு, என்னுடைய பாப புண்ணியங்கள். இதை உணர்ந்து விட்டால் எதற்கும் நான் நமனுக்கும் நாம் அஞ்சோம் அப்படின்னு சொல்கிறா இல்லையா? யமனை கண்டும் நாம் அஞ்சோம், நாமார்க்கும் குடியல்லோம். நமக்கு நாம் யாருக்கும் குடி அடை கிடையாது. அந்த யமனை கண்டும் எனக்கு அச்சமில்லை. அந்த சுதந்திர உணர்வு. வேலை போயிருமோன்னு பயம், இப்படி ஆயிருமோன்னு பயம், நான் நினைத்தது நடக்காதோ என்ற பயம், இதெல்லாம் அல்ப பயங்கள். போடா, நீயா எனக்கு சோறு போடுகிறாய், அந்த ராமன் கொடுக்கிறான். அமி காய் கொணாச்சா காத்தோரே தோ ராம மாலா தேத்தோரேன்னு சொன்ன சமர்த்த ராமதாசன். அவன் ஒரு கோணாண்டி, நீயா கொடுக்கிற, அந்த ராமன் கொடுக்கிறான்டா. அப்போ நாம் ஆர்க்கும் குடியல்லோம், எவனுக்கும் நான் அடிமை இல்லை. அந்த பயமின்மை, அபயம், அது ஆத்மீகத்தின், அத்தியாத்மத்தின், ஆன்மீகத்தின் மிகச்சிறந்த, மிக தெளிவான, வெளிப்படையான ஒரு லட்சணம், ஒரு தன்மை. எல்லோருக்கும் நமஸ்காரம். ம்.